இந்த தீபாவளிக்கு கம்மி விலையில ஒரு நல்ல led tv purchase பண்ண போறீங்களா? எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல அஞ்சு வருஷம் வாரண்டி உண்டுங்க.
நம்ம இன்னைக்கு coimbatore நூறடி ரோட்ல லொகேட் ஆயிருக்கிற VIAO enterprises தாங்க வந்திருந்தோம். இந்த கடை பாத்தீங்கன்னா ஜாயலுக்காஸ் ஆப்போசிட்லயே லொகேட் ஆயிருக்குங்க. இந்த VIAO டிவிஸ் பாத்தீங்கன்னா பதினஞ்சு வருஷமா ஃபீல்ட்ல இருக்காங்க.
இவங்க கிட்ட ஃபோர் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து L E D T V, O L E D T V, Q L E D டிவின்னு பல மாடல்ஸ், அதுவும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்ல இருந்து எயிட்டி ஃபைவ் இன்ச் வரைக்கும் சேல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்க பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய tv ஜீரோ பர்சன்ட் டவுன் பேமெண்ட்ல இஎம்ஐ பண்ணி தந்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்குங்க. உங்க பழைய tv எந்த கண்டிஷன்ல இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புது tv வாங்கிக்கலாங்க. இவங்க T V first grade panel manufacture பண்றதுனால பிக்சர் குவாலிட்டி, சவுண்ட் குவாலிட்டி எல்லாமே தாறுமாறா இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க கிட்ட one year replacement warranty, three years replacement warranty, five years service வாரண்டின்னு மூணு டைப்பா வாரண்டி வாங்கிக்கலாங்க. இவங்க கிட்ட Android T V, Google T V, Q L E D T V, webOS இந்த மாதிரி வேரியன்ட்லயும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
இவங்களோட பிரான்ச் coimbatore, erode, avinashi இந்த மாதிரி tamilnadu ஃபுல்லா இருக்குங்க.
ஷாப்போட லொகேஷனும் கான்டாக்ட் டீடைல்ஸும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. சோ மறக்காம செக் பண்ணி பாருங்க.